நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் தேளூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் ஆதி திராவிடர் இந்து பறையன் வகுப்பை சேர்ந்தவர்கள். நாங்கள் சுமார் 150 குடும்பம் வசித்து வருகிறோம். எங்களுக்கு அடிப்படை வசதி ஏதும் செய்து தரவில்லை. பஞ்சாயத்தில் தீர்மானம் வச்சும் தீர்மானம் நிறைவேற்றவில்லை. பஞ்சாயத்திலும் எந்த முடிவும் எங்களுக்கு கோரிக்கை வைத்து எங்களுக்கு செய்து தரவில்லை. ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர்கிட்டையும் சொன்னோம். அவங்களும் இதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்யவில்லை. அதனால் அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கு சேரும் தண்ணியுமாக விஷப்பூச்சியாக எல்லாம் நடமாடி வருகிறது. எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் நாங்கள் இருந்து வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசு இதை தலையிட்டு எங்களுக்கு செய்து தருமாறு மிக தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் ராஜேந்திரன், தேளூர் இந்து பறையன் வகுப்பை சேர்ந்தவர்கள்.
அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் தேளூர் கிராமத்தை சேர்ந்த மகேந்திரன் பேசுகிறேன். ஐயா, சாலை வசதி இல்லாதனால தண்ணி ஓடுறதுக்கு வழி கிடையாதுங்க. இந்த தண்ணியும் வந்து வீட்டில் பூந்து பிள்ளைங்களை வச்சுருக்கேன். பாம்பு பூச்சியாக இருக்குது, தண்ணி வெள்ளம் மாதிரி நிற்கிது. ஏதாவது நடவடிக்கை எடுங்க. ஐயா, வீடு ஃபுல்லாக ரெண்டு பாதை இல்லாதனால வீட்டுல தண்ணி போயிருச்சு. மூணு பசங்களை வச்சிருக்கிறேன். பூச்சி நிறைய வருது. ஐயா, வீடு அபாய நிலையில இருக்குங்க ஐயா. ஏதாவது நடவடிக்கை எடுங்க. இப்ப தங்கறதுக்கு இடம் கிடையாது. வீடு இல்லை. ஐயா, இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். மூணு பிள்ளைங்களை வச்சிருக்கோம். நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம், இங்கே தான் தூங்குறோம். ஏதாவது நடவடிக்கை எடுங்க ஐயா.